கடைசியாக நம்ம சேனலில் ஒரு சில கிடாக்களோட வீடியோ போட்டிருந்தோம். அனைத்துமே விற்பனை முடிஞ்சுங்க. இப்போ புதுசாக இருக்கிற கிடாக்களோட விற்பனை வீடியோவை போட்டுருவோம். வீடியோவிலே ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டுருவோம். கான்டாக்ட் நம்பரு வீடியோ கீழே இருக்கும். வேணுங்கிறவங்க கால் பண்ணி எடுத்துக்கோங்க. ரேட் டீட்டெயில்ஸ், லொக்கேஷன் எல்லாமே ஒருக்கா பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா கிடாக்களோட ஸ்டார்டிங் ரேட்டு, ஃபைனல் ரேட்டு ரெண்டையும் சேர்த்தாப்புல நான் சொல்லியிருந்தேன். ஸ்டார்டிங் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிடாவோட ரேட்டு 28,000 சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ஸ்டார்டிங் ரேட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிடா இருக்குது 28,000 ரூபா ரேஞ்சில். இதுவும் கொஞ்சம் குறைச்சி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிடா எல்லாம் பார்த்தீங்கன்னா தென்காசியில் இருக்குங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா ஊர்களுக்குமே இருக்குது. ஃபைனல் ரேட்டாக பார்த்தீங்கன்னா 32,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்தாக்கில் வேறு எதுவும் கிடாக்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு எதுவும் கிடாக்கள் அடுத்தடுத்து வந்தாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுவாங்க. 28,000 மதிப்பில் இருக்கிற ரெண்டு கிடாவை நான் வீடியோவில் காட்டுறேன். இதுவும் விலையை அனுசரித்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீடியோவில் பார்க்குற இந்த ரெண்டு கிடா தான். ஒரு கிடாவோட ரேட்டு 28,000 சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலையை அனுசரித்து தருவாங்க. அண்ட் டேரெக்டாக நீங்கள் எடுக்கணுனாலும் சரி, டிரான்ஸ்போர்ட் பண்ணணுன்னாலும் சரி, டிரான்ஸ்போர்ட் அவங்களும் பண்ணி கொடுத்துருவாங்க. டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் நீங்கள் தனியாக கட்டுற மாதிரி இருக்கும்.